இன்றைக்கி பாஸ்தா செய்ய போகிறோம். அந்த பாஸ்தாவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் உப்பை போட்டுக்கலாம். இந்த பாஸ்தாவை கொட்டிக்கலாம். அது கொஞ்சம் அரை வேக்காடு வேகட்டும். ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் இன்னும் ஒட்ட. இப்போ வேகட்டும் பாஸ்தா. பாஸ்தா வெந்துருச்சு. அரை வேக்காடு வடித்து எடுத்துக்கலாம். இப்போ வடித்து எடுத்தாச்சு. ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வைப்போம். இந்த சட்டி காயட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் காயட்டும். கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி, பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கேரட்டை போட்டுக்கலாம். பீன்ஸு, குடமிளகா, அதுக்கு உப்பு. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் முந்திரி போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்ருவாங்க. அதில் வெஜிடபிள்லாம் சாப்பிடாதனால இதில் க நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா இப்படி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. மைதாவோட கோதுமை பாஸ்தா வந்து கொஞ்சம் விலை கூடுதல். வதங்கிருச்சு. தக்காளி அடித்து வச்சுருக்கோம். அந்த சாஸை ஊற்றிக்கலாம். இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த பாஸ்தாவை கொட்டிக்கலாம். இப்போ இந்த பாஸ்தா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்போ தான் கொஞ்சம் காரம்லாம் பிடிச்சி உள்ளுக்குள்ளே காரம் இறங்கும். சாஸ் ஊற்றினேன். இன்னும் கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லாயிருக்கும் குழந்தைகளுக்கு சாப்பிட. வெஜிடேபிள் மசாலா பாஸ்தா ரெடி ஆகிருச்சு. குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி குழந்தைகள் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் அவங்க கேட்டது, என் பேர பிள்ளைகள்லாம் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க கேட்டாங்க, இதை பாஸ்தா செஞ்சு கொடுங்கன்னா அதான் செஞ்சு வச்சுருக்கேன். பாஸ்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஒருத்தர் பா பார்க்குற வீடியோவை பெல் பட்டன் அமுக்க மாட்டேறீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க. தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். Thank you.